Donne le légume, mon gars.
Moi, je mets légumes.
பச்சை புழு மாதிரி ஏதோ ஒன்று போடுறார். அதுக்கு பக்கத்தில் வேறு என்ன போடுறாரு சிவப்பா பாருங்க. இப்போ இந்த ஐஸா என்ன சாமான் இது? இந்த பாயாசத்துக்கு போடுற இது விற்கப்படும் இறைச்சி இதுகள்.
Piquant, deux pas piquant.
Piment, madame? Ah, piment, chili, hein? Chili, hein? அதையும் முட்டையும் பார்த்துருக்கிறேன்னா. வணக்கம் இனிய உறவுகளே, நன்றிகள். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது துளுசில், துளுஸ் என்ற இடத்துல, துளுசை அண்டிய ஒரு பிரதேசத்தில் ஒரு marcket. அதாவது வந்து அது வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட marcket இல்லை, சீனர் சந்தை என்று தான் சொல்ல வேணும். அதே வந்து இலீகலாக இங்கே உருவாக்கப்பட்ட சந்தை. இப்போ எல்லாராலையும் பரவலாக மக்கள் எல்லாம் வந்து வேண்டி கொண்டு போகிறேன். பாப்போம் அந்த சந்தையில் என்னென்ன பொருட்கள் இருக்குது, எப்படி எப்படி என்று சொல்லி உள்ளே போய் பார்ப்போம். வேறங்க ஓ வச்சு விற்கிறேன் என்னன்னு தெரியலையா. இதெல்லாம் காரில் பார்க் பண்ணி போட்டு என்ன அது நீங்கள் அங்கே வேறங்க தம்பி ஒரு கீரை பண்ணுறார். இதுக்கும் சீன கீரை தான். C'est bien ça. இங்கால சாப்பாடு விற்கிறேன். இந்த சீன இதில் எனக்கு மிகவும் பிடிச்ச சாப்பாடு என்னன்னு சொன்னால் c'est bien. Ah, c'est sandwich, c'est combien les sandwichs? Quatre euros? Ah, c'est bien, c'est pas cher. Hein? நாலு யூரோ சாண்ட்விச். ம், நல்ல மலிவான சாப்பாடுகள் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன். பாப்பா இன்றைக்கு ஒரு காய் பார்க்கத்தான் வேணும். இங்கே பாருங்கோ, வாத்து வாத்து வாத்து. C'est bon, c'est pour la vidéo. C'est l'œuf de canard.
C'est avant ça, c'est avant aussi.
Ah?
C'est avant ça aussi.
Ah.
Les deux, trente-cinq euros, les deux là.
Ah, c'est bien. இங்கே பாருங்க, வாத்து முட்டை விற்கிறார். ஆ, நிறைய வாத்து முட்டைகள். இன்றைக்கு தான் நான் இந்த வாத்தையும் வாத்து முட்டையும் பார்த்துருக்கிறேன்னா. மற்றவங்களுக்கு இந்த சைஸை பார்த்தீங்களா என்ன மாதிரி இருக்கு.
இப்போ பூசணிக்காய் விற்கிறேன். சரி போமா. இது என்ன இது பாருங்க. C'est le piment, madame? Ah, piment. Chili, hein? Chili, hein? This one like cherries. No cherries.
Non, c'est pique, elle est goûter.
<laughs>
Ouais.
Côté? So pic.
Ouais, goûter, goûter, Marie.
Oh, no, no, no.
Pas goûter au marché.
<laughs> Pas côté, hein? Tu prends la photo?
Ouais, vas-y, hein.
பாருங்க, இப்படியே போய் இவள் முந்தியோடு என்ன பாருங்க, இந்த இதுல ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தடிக்கு உங்களை கூட்டிக்கொண்டு போகிறேன். குளத்தோட சந்தை. ம் அசபியா. இதில் ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குது. அதான் வந்து வீதி தெருவோர உணவுகள் வச்சு விற்கிறேன் பாருங்க.
Celui-là, c'est la bière, le bœuf, c'est Celui-là, c'est les bœufs, celui-là, c'est les porcs.
ஓ,
Papaye, oui.
இங்கே பாருங்க, இடியப்பம், வெள்ளை இடியப்பம், noodles,
Alors, il y a deux salades papaye, pas piquant, hein.
Oui. Sans piment.
Sans piment, deux salades. Et deux salades papaye piquant.
Avec
Quatre, voilà. Deux piquants, deux pas piquants.
C'est bon, non? Avec ça.
Oui, oui, c'est bon, oui.
Il y a, il y a un peu dedans.
C'est pas grave, c'est pas grave.
สบายดี
இது சலாத் பப்பாயம், பப்பாசி பழத்துக்கு சலாத் என்ன மாதிரி செய்யணும்னு பாருங்க.
บอกข้าวเหนียวบอกข้าวเหนียว
சலாத்து பப்பாய் செய்து முடிஞ்சது.
அதுக்குள்ள கொஞ்சம் வெள்ளை இடியப்பம் போட்டு கொடுக்கணும். அப்போ இது ஒரு வித்தியாசமான சாப்பாடை நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்க, அழகான ஒரு குளம், குளக்கரை. அதை அண்டி இந்த சீனர்களுடைய சந்தை. இந்த சீனர்களுடைய சந்தையில வந்து பார்க்குற என்னன்னு சொன்னால் பாருங்க,
Ah, c'est bien. Ok, pour moi, c'est bien. C'est ça.
C'est poulet chicken.
Oui, chicken.
Ah, chicken பொரியுது. அங்கே பாருங்க, பொரிச்சு வச்ச சிக்கனை. C'est bien. அநேகமாக இங்கே பார்த்தால் எல்லாம் ரெஸ்டாரண்ட்டுகள்லாம் இருக்குது. C'est le panier de quoi, ça?
Hmm?
S'il vous plaît, monsieur.
Acad Académie.
Ah oui, c'est ça. Merci. பாருங்க, அநேகமாக எல்லாம் ரெஸ்டாரண்ட் தான். இதில் ஒரு ஆ oui, ice ketchup.
Tu veux garder longtemps, hein? Garder longtemps.
Bonjour. C'est quoi ça?
C'est le dessert.
C'est, c'est que, comment s'appelle ça, madame?
Trois couleurs.
Hein?
Trois couleurs.
Trois couleurs. Ah.
Je sais pas expliquer.
J'ai écouté la, à Singapour, comme ça.
Ah, vous voulez manger?
Oui, j'y arrive avec ma femme.
Ok.
C'est combien? C'est combien, madame?
Deux euros cinquante.
Deux euros cinquante, c'est pas cher. J'arrive tout de suite, hein.
Les gars, vous voulez mettre de ça ou pas? Je sais pas, pardon, excusez-moi, je récupère ça juste.
இந்த சாப்பாடுகளை எல்லாம் பார்க்க எனக்கு சரியா வாய் வருது. ஆ, c'est bien, super, hein? ஆவியில் அவிக்கப்படும் இறைச்சி, சாண்ட்விச்.
C'est bien. C'est super. Ah soup எல்லாம் இருக்குது பாருங்க. ம் பார்க்க பார்க்க எல்லாத்தையும் சாப்பாடுகளை பார்க்க வாய் ஊறுது. ஆனால் வயிற்றுக்குள்ள எல்லோ இடம் வேணும், அவ்வளோதையும் சாப்பிடலாம் இல்லோ. ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சால் சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க பார்ப்போம். அவைகள் அங்கே பிஸியாக என்னவோ சலாத்துகள் அதில் பண்ணி கொண்டிருக்கிறேன். இந்த நாங்கள் அந்த சாப்பிட போகிற இதை செய்கிறார்.
Euh, oui, je vais prendre aussi un petit peu plus de légumes pour ma mamie, s'il te plaît.
Donne le légume encore.
Moi, je mets légumes.
பச்சை புழு மாதிரி ஏதோ ஒன்று போடுறார். அதுக்கு பக்கத்தில் வேறு என்ன போடுறாரு சிவப்பா பாருங்க. இப்போ இந்த ஐஸா என்ன சாமான் இது? இந்த பாயாசத்துக்கு போடுற இது சரியோ? அதை போட்டுட்டு
Léo.
நல்ல இடத்தை பிடிச்சி போனோம்.
Donne. Deux.
Voilà, ice ice போடுறான்.
Oui, encore les sacs.
வேறு என்ன கொடுக்கணே? ஏதோ இனிப்பு பானங்கள், தேங்காய் பால்.
Ça c'est coco?
Oui. Il va mélanger, hein, mamie.
Ah, merci madame.
Il est comme.
மசியா சரி குடிச்சு அப்போ நான் குடிச்சு கொண்டு வீடியோ எடுக்கல தானே, அதனுடையால குடிச்சுட்டு சொல்கிறேன் என்ன மாதிரின்னு சொல்லி.
Au revoir madame.
அப்போ வேறு என்ன நல்ல காலம் நாங்கள் இந்த கிழமை வந்தது, அடுத்த கிழமை இல்லையா அந்த marcket. என்ன காரணம் தெரியுமே? என்ன காரணம்னு சொன்னால் எனக்கு குளிர் வருது, இனி சமருக்கு தான் திருப்பி தான் வினேன். அப்போ சரி நாங்கள் ஒழிக்கிற போகிறோம். வேறு என்ன இந்த இவைகள் என்ன இதில் வேண்டி முடிக்க இல்லை சாப்பாட்டுகள். அப்போ நாங்கள் அடுத்த அடுத்த காணொலியில சந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறது கொண்ட அன்பு tamil kilavan. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. முதல் முதல் பார்க்குறாண்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு என்ன இது?